அடிமானே உன்மேல் மையலாலே இல்லி நில்லி நானே
சொல்லி விடும்
ஒரே மையலாலே நில்லி நில்லி நானே.
போங்கள்.
பரதநாட்டம் சரி மாப்பிள்ள கூப்பிடுங்க, வள்ளியை கூப்பிடுங்க.
என் தங்கச்சியை கூப்பிடவா? அம்மா அம்மா.
டேய்.
ஒரு பத்து டீ வாங்கிட்டு வாங்க. ஏய், டீ கடை தாய். ஒரு பத்து டீ குடுத்துட்டாய்.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா.
செவ்வந்தி பூ முடிச்சே சின்னக்கா சீ சொல்லக்கா,
ஓய் ஓய்
சித்தாட்டம் ஏன் சிரிச்ச சொல்லுக்கா, முத்து பல்லக்கா, அது என்னமோ
ஓய், அது என்னமோ என்னமோ.
அட என்னமோ என்னமோ ஒய்யா,
நீ பூ முடிச்ச சின்னக்கா, தேதி இல்லையா, நீ சித்தாட்டம் ஏன் சிரிச்ச சொல்லையா, முத்து பல்லையா, அது
அது என்னமோ என்னமோ.
கோயில் அம்மனுக்கு சூட காட்டு, அது சிரிப்பது தெரியாதா?
அது நீயும் காட்டு.
கோயில் அம்மனுக்கு சூட காட்டு, அத நீயும் காட்டு, அது சிரிப்பது தெரியாதா? கண்ணா சொல்லு வலையெடுப்பேன், ரெண்டு கையால அத வளப்பேன், சிரிக்காதே நாடு பொருள் என் மனசு கெடுக்கும் குயிலே குயிலே. ஓ
செவ்வந்தி பூ முடிச்சே சின்னக்கா செய்தி சொல்லக்கா முத்தி பல்லக்கா, அது என்னமோ என்னமோ ஒய்யா.
ஆத்துல காத்தடிச்சால மோதும் அல மோதும், ஆத்துல காத்தடிச்சால மோதும் என்ன விளையாடும் என் உடம்புக்கும் விளையாடும், உடம்பு எப்போ குலுங்குதடி, ஜனங்க எப்போ நலுங்குதடி, நீ அறிவாளி நல்ல மதசாலி, எனக்கு இதுவே போதும் குயிலே குயிலே. ஓ
பூ முடிச்ச சின்னக்கா.
அண்ணா பாட்டு முடிஞ்சு அரை மணி நேரமா தலை போறேன்.
ஏய் பாட்டு முடிஞ்சா?
அண்ணா
தங்கச்சி
வணக்கம். அண்ணா மரியாதை அண்ணன் சொல்றப்ப வணக்கம்.
தங்கச்சி
அண்ணா
பண்ணுங்க.
நீடோடி வாழ வேண்டும் அம்மா.
கத்தால நாத்தம்ல வருது.
பயப்படாத, ஓடி போயிடலாம், ஓடிடுமா.
கடவுளே, இப்படி எல்லாம் அநாகரிகமா நடந்துக்கிறாங்க
ஏம்மா புள்ள பாவம் பயந்துருக்கும் போல.
ஆமா.
கொஞ்சம் ரூபா விபூதி போட்டுக்க. ஏண்டா ஆ காமி. சரி ஐயா.
அண்ணா. எதை கூப்பிட்டீங்க?
ஐயே, நம்ம இடத்துக்கு வெள்ளிமலையிலேருந்து வேட்டைக்காரர் ஒருத்தர் வந்திருக்காரு.
எதுக்கு வந்திருக்கிறாரு?
மானம் கேட்டு வந்திருக்காரு.
மானம் கேட்டா?
மானை கேட்டு வந்திருக்காருமா.
மானம் கேட்டா நீங்க மானம் பாத்தீங்களா? நீ பாத்தியா?
நான் பார்க்கவில்லை.
ரெண்டு பேரும் பாக்கல இல்லையா? அப்புறம் சொல்லி
வாங்க போவோம். ஐயா ஐயா, என்ன டோல்கேட் கீப்பராட்டம் ஒருத்தர் என்ன வந்து பாதி மறைக்கிறாரு.
அண்ணா வந்ததுல இருந்து வேடுவர் வேடுன்றீங்க, வேடுவரே காணா.
ஆமா, இந்த நிக்கிறாரு பாரு தம்பி.
எங்கண்ணா வேடுவருங்க?
இந்த இங்கிட்டு பாருமா, இந்த ஏ இங்க பாருமா, இங்க பாருமா.
வேடுவர் யார் இந்த பொடி பையன்?
பொடி போயிலா
என்னடா சொல்ற?
இவரை போய் பொடி போயன்ற
இவர் தான் வேடுவரா?
நல்ல வரமுறையா வளர்த்துருக்கீங்க, நல்ல குடும்பம்.
அப்படி இல்லைங்க. இல்ல இல்ல, மடியில போட்டு வளர்த்தமா அதனால இப்பெல்லாம் பேசக்கூடாதுடா,
ஓஹோன்ற குடும்பம். ஆ
ஏன்னா
பெரிய மனுஷன்.
ம் இவர் தான் வேடுவரா? என்னடா சொல்ற?
என்ன சொல்றேன்,
நான் கூட வேடுவர போனோன்னு எங்க அண்ணன் மாதிரி ரொம்ப கம்பீரமா முறைச்சுக்கிட்டே நில்றா, சிரிக்கிற முறை நல்ல முறை, பயமா இருக்கு வேணாம்.
இதுக்கு மேல ஒருத்தர் குசு வந்துடும்.
நான் கூட வேடுவர் போனோனே எங்க அண்ணன் மாதிரி ரொம்ப கம்பீரமானவரா இருப்பாரு பார்த்தேன். ஆனா பார்த்தாதான் தெரியுது, திருவிழா கூட்டத்துல காணாம போன பச்சை பிள்ளை மாதிரியே முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவரையெல்லாம் போய் வேடுவர்.
திருவிழா கூட்டத்துல காணாம போச்சுன்னா பிள்ளைய இப்படித்தே முடிக்கீங்களா?
ஆக வந்தவரை வரவேற்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்ற கருத்துல வருக வருக வேடுவரை வருக, உமதவரும் நண்பரமாகவே இருக்கட்டும். கண்ணால் காண்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பது மெய் அப்படின்னு இருக்காங்க. அதற்கிணங்க என்னுடைய உண்மையான கம்பீரமான அழகான ஆண்மைத்தனமான வீரமான எங்க அண்ணனும் சரி,
காலையில உனக்கு டீ வாங்கி தரேன்.
உன்னால ஏத்த முடியல.
ஏங்க?
என்னுடைய உண்மையான தோழனும் சரி, நேருக்கு நேரா வச்சு விசாரிச்சுட்டு நீங்க தேடி வரணும் சொல்ல பிரபா இந்த இடத்துல கிடையாது. ஆக வேறு வனத்துக்கு போய் தேடி பாருங்க, முயற்சி திருவிடையாது.
அதெல்லாம் சரிதான்.
சரி மாப்பிள்ள,
இல்ல ஆளை பார்த்து ஏமாறாத வீட்டு காவலை இருக்காங்க.
ஆ
ஆளை பார்த்து மட்டும் இடம் ஓட்டக்கூடாது.
ஆமா.
ம் சந்தையில வித்தாடு போக ஒத்தாடு முடிச்சது மாதிரி இந்த ஒத்தாடு என்ன செஞ்சிருக்கு, சந்தையை விட்டு இப்படி மிரண்டு பார்த்துட்டு காட்டு வழியா ஓடிடுச்சு.
ஆ ஆ அப்படிதான் முழிக்கிறா.
ஓடும் பொழுது ஒரு கம்மா, இந்த கம்மாக்கில போய் விழுந்துருச்சு, சேருல விழுந்துருச்சு.
ஒத்துன
சேறு சகதியோட ஓரமா இப்படி காட்டு வழியா போகுது. போன ஆடு ஒரு புதருக்குள்ள போய் இருந்துக்கிட்டு, அந்த புதர் எந்த புதரு? சிங்கம் அங்க தங்கி இருக்கிறது.
ஆஹா
சிங்கம் காட்டு வெளியில போச்சு. அந்த புதருக்கு இருக்கும் போது சிங்கம் அங்க வந்துருச்சு. வந்த உடனே பாக்குது ஆறு அது நம்ம இடத்துல இப்படி ஒரு மிருகமா இதுவரை பார்க்கலையே அப்படின்னு சொல்லி இப்படி பார்க்க உடனே இந்த ஆடு சமாளிச்சிருக்கு.
ஆ ஆ
வா வா, உன்னையத்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் வா அப்படின்னு கூப்பிட, உரத்த குரல்ல கூப்பிட கூப்பிட்ட உடனே ஆஹா நம்ம உயிருக்கு ஆபத்து வந்துருச்சே அப்படின்னு சொல்லி இந்த சிங்கம் என்ன ஓடுது.
ஆ ஆ
ஓடும் பொழுது ஒரு நரி, இந்த நரி பார்த்து சொல்லிருக்கு, ஏ ராஜாவே, காட்டுக்கே நீங்க ராசா, என்ன நீங்க இப்படி ஓடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அடே போயா, என் உயிருக்கு ஆபத்து வந்துருச்சு, அதனால அப்படி போய்கிட்டு இருக்கேன்.
சரி
என்ன உங்க உயிருக்கு ஆபத்து வந்துருச்சா? அது அப்படியே இதுவரை நான் பார்க்காத மிருகத்தை ஒண்ணு பார்த்துட்டேன், அதை பார்த்த உடனே
கையில சிக்கப்படாது, தப்பிச்சு ஓடிடணும்.
அப்படின்னு சொல்லி அதுதான் அந்த ஓட்டத்துல வந்திருக்கேன். அதெல்லாம் சரிதான், உங்களை காட்டுல ஒரு ஆள் இருக்காங்களா? வாங்க, அது யாருன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்ல உடனே அந்த சிங்கம் சொல்லியிருக்கு, நான் நம்ப மாட்டேன் உன்னைய, நீ நரி, உன் தண்டனை எனக்கு தெரியாது, நீ எந்த நேரத்துல என்ன வேணும்னு எனக்கு தெரியாது, ஆகையால இங்க வா, உன் வாழை கொடு, என் வாழையை நான் கொடுக்குறேன், ரெண்டு பேரும் கட்டிக்கிடுவோம் போவோம் அப்படின்னு சொல்லிச்சு. ரெண்டும் கட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டு போகுது. போன உடனே அங்கேயே அந்த ஆடு சமாளிச்சு, அந்த முழுச்ச ஆடு சமாளிச்சுட்டு பாருங்க.
பரவாயில்லையே,
இந்த ஆடு சொல்லிருக்கு, வா வா, கூட்டிட்டு வான்னா கட்டி இழுத்துக்கிட்டே வந்துட்டிய,
சொன்ன மாதிரி கட்டி இழுத்துட்டு வந்துட்டியே.
உன்னைய கூட்டிட்டு தான் வந்துட்டே, நேற்று கட்டி இழுத்துக்கிட்டே வந்துட்டிய அப்படின்னு சொல்ற. ஏ நரி, உன் வேலையை காட்டிட்டு வச்சியா, உன் வேலையை காட்டிட்டீங்களா, உன்னை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி சிங்கம் ஓட ஆரம்பிக்க.
அதானே
ஓடும் போது அப்பத்தான் இந்த நரிக்கு மொழி புதுங்கிட்டு காலி எல்லாம் போச்சான். இது தேவையா
பின்னாடி இழுவ பின்னாடி இழுவடுது.
இந்த நரிக்கு? இது தேவையா?
அதானே
அது பாட்டுக்கு முழுச்சா முழுத்துக்கிட்டு போகுது, தேவையா அந்த நரிக்கு?
இந்த நரிக்கு என்னம்மா உன்னைய கை காமிக்கிற?
ம், என்ன மறைக்கிற?
நீ என்னடா மண்டே மண்டே ஆடிக்கிட்டு இருக்க?
ஆ உங்ககிட்ட கை காமிக்கிற பாக்குறேன், கடைசியில நரி நரின்னு உன்னைய காமிக்கிறாரு.
அண்ணா
நரி கோவப்படாதாடா?
ஆகையால வெள்ளி நாக்கு படைத்த வள்ளி மாதை
இவரை எப்படி பேசி வரட்டும்ன்ற நான் பாத்துக்கிறேன். பின்னங்கால் பிடரில தெரிக்கிற அளவுக்கு ஓட வைக்கிறது என்னுடைய பொறுப்பு.
பின்னங்கால காலை அப்படி வார்த்தைன்னு வச்சுக்கல, அந்த குடும்பத்துக்கும் யோகம்.
அதான் காளை மாடு வரணும்.
அவரை எப்படி பேசி அனுப்பணும்ன்ற நான் பாத்துக்கிறேன்.
ஆமா இருங்க மாப்பிள, பசுமாடு பசுமாடு இப்படி காலை வரத்து அப்படி வாரத்துன்னு வச்சுங்கள,
அதானே எங்க நான் தான் சட்டையை பிடிச்சி இழுப்பேன்.
அடிமாட்டை வண்டி விட்டுறாங்களே.
குடும்பத்துக்கு ஆகாது.
ஆ
ஓட்டி கொண்டு போய் அங்கிட்டு மேற்க கொண்டு வச்சுட்டு வந்துடுவேன். இது தேவையா?
அப்பெல்லாம் காலம் வரக்கூடாதுமா.
என்ன எல்லாத்துக்கும் மண்டையாட்டிட்டு இருக்க?
சரி மாப்பிள்ள, நீங்க சொல்றது சொல்லிட்டு புறப்படுங்க.
அப்புறம் கிளம்பாவா?
ஆமாண்ணா,
நான் பாத்துக்கிறேன்.
வேற ஒன்றும் நமக்கு தேவை. சரி இருக்கட்டா. அதனால மோந்து வாருங்க.
அண்ணன் உட்கார்ந்து விடிய விடிய
பன்னெண்டு மாசம் ஆனாலும் உங்களுக்கு அந்த வாடை வராது.
வேணாம்ட்டேன்.
இதுக்கு எப்படின்னு இன்னும் நிறைய இருக்கு. முடிச்சுக்க. சரி விடுங்க, அதனால அண்ணே நம்ம எப்படிப்பட்டவங்க?
முடிச்சுக்க.
வாத்தியார் போலே அப்படியே இருக்கியா?
கோழிக்கறி திங்க மாட்டோம், கோழிகளும் சொல்ல மாட்டோம்,
கோழி கோழிக்காரி திங்க மாட்டான், கோழிகளை கொல்ல மாட்டான்,
பொய்ப்பரட்டு பேச மாட்டோம், போலீஸ் ஸ்டேஷன் போக மாட்டோம்.
பொய் புரட்டி சொல்ல மாட்டான், போலீஸுக்கு போக மாட்டான்.
நாளாடி கூட்டு வந்த தில்லேலோ, நல்லது கெட்டது சொல்ல வந்த தில்லேலேலோ, ஏலேலோமானே ஏலேலோமானே.
ஏனே மாமி ஏனே மாமி வரா. காடு பிடிப்போம், கவுதாரி பிடிப்போம், காக்கா பிடிக்க மாட்டோம். கோழி காடு பிடிப்போம், கவுதாரி பிடிப்போம், காக்கா பிடிக்க மாட்டோம்.
அண்ணன் நாங்க அந்த ஆளு. அதெல்லாம் சரிதான். ஆக வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன் இன்று அதிகாலையில் எழுந்து ஓம் ஸ்ரீ விஜயபாபா என்ற மந்திரத்தை உச்சரித்து கலைமாறி சோலை கடந்து வனமலர் வனம் கடந்து கழனிகள் பல கடந்து காட்டார்கள் சில கடந்து இப்படியெல்லாம் கடந்து வரும் பொழுது இந்த செந்தமிழ் காவிய ஏடுகள் செப்புகின்ற இந்த சிங்கார குறிஞ்சிநிலத்தில் வழியாக வந்து கொண்டு வரக்கூடிய வழியிலே இந்த அழகான அற்புதமான இந்த மானை பாட்டு பார்த்தோம்னா எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டு இது ஓட ஆரம்பிச்சிருக்கு.
ஆ அதானே ஆ
இதை விட்டுவானா? நானு நானும் ஓடுனேன், மானு ஓட நானும் ஓட, இப்படி ஓடி வரும் பொழுது ஓடி வந்த மான் இங்க இருக்கிறது, மானை பிடிக்க வேண்டும். இந்த மானை பிடிப்பதற்கு நீங்கள் எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். உங்களுடைய சம்மதத்தை எதிர்பார்க்கிறேன். வாங்க.
கொடுத்துமா.
வந்த உடனே தெளிவா சொல்லிட்டு நீங்க தேடி வந்த மாணிக்க இல்லை. அதற்கப்புறம் மானுடைய பெருமைகளை பத்தி சொல்லி பிரயோஜனமே கிடையாது. நல்ல வேடவருக்கு சிறந்த விடுவருக்கு என்ன அழகு? மானை பார்த்த உடனே பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறந்த விடுவர் நானே பாராட்டி இருப்பேன். சம்பந்தமே இல்லாம மானை தப்பிக்க விட்டுட்டு பொம்பளை பிள்ளை கிட்ட வந்து மான் இருக்கா மயில் இருக்கான்னு கேட்டா நான்
இல்லாம பிறக்காது, அல்லாம குறையாது.
சரி சரி இருக்கட்டும்.
பச்சை என்ன இருக்கணும், வழி தெரிஞ்சு தான் நடக்கணும். அந்த வழிமுறையோட நான் வந்திருக்கேன்.
என்ன வழிமுறை உங்களுக்கு
இல்ல மானு என்ன இல்லாம போயிருமா? இல்லைன்னா எனக்கு இங்க என்ன வேலை?
அதானே.
உங்க சவுடாலா இல்ல உங்க சட்டமா?
ஆ
சட்டம்
என்ன என்ன சட்டம்?
சட்டம்
பட்டத்துல பறக்க விட்டு போடுவேன்.
மான் இங்கதான் இருக்கு.
அப்படி வாங்க. முதல்ல எப்படி பச்சை பசப்பி அச்சு இல்லாம தேர் ஓட்டினாலும்
மான் இல்லைன்னு சொன்னேன், மான் இல்லைன்னு எவ்வளவோ சொன்னேன், நீங்க எதையுமே கேட்கிற மாதிரி இல்ல. மான் இங்கதான் இருக்கு.
ம்
நான் தான் கட்டி போட்டு பட்னியா போட்டு சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
தெரிஞ்ச விஷயம்
எங்க சரியான ஆள்,
ம் சரிங்க சரிங்க.
சரியான ஆளா இருந்தா என்கிட்ட பேசி ஜெயிச்சுட்டு மான தர தர இழுத்துட்டு கூட போங்க.
அப்படியா? இழுக்கிறது என்ன, தூக்கி மடியில வச்சுட்டு போயிடுறேன்.
ம்
சரியில்லையே பேச்சுவார்த்தை.
என்ன பேச்சு, என்ன பேச்சு?
எவ்வளவு தைரியம் இருந்தா வளர்ந்து வரக்கூடிய பிள்ளை பாவம் போனா போதுன்னு விட்டா பேச்ச பத்தீங்களா இருக்கு.
அதானே.
வளர்ந்து
ஆக
சரி, இந்த இடத்துக்கு தலைவி அப்படிங்கிற ஸ்தானத்தை கொடுத்து நான் ஒரு மரியாதையோட ஒரு இதுலோட நானும் விட்டா
ஆ அந்த பையன் நல்ல பையன் தான். ஆ
இது சரியில்லை, இது சரியில்லை. அதனால இப்ப தாரம் வாய்த்தது,
யாருக்கு?
தாரம் வாய்த்தது யாரு அப்படி சொல்லுங்க.
வள்ளுவனுக்கு. ம்
தாரம் வாய்த்தது வள்ளுவருக்கு வாசுவின.
ம் அது தம்பி வாய்த்தது யாருக்கு?
சரி, தம்பி வாய்த்தது ராமனுக்கு லட்சுமணன், புத்திரன் வாய்த்தது சிறு தொண்டனுக்கு சீராளன், குரு வாய்த்தது கஜனுக்கு.
லட்சுமணனுக்கு.
அத போல இந்த மாநில எனக்கு வாய்த்திருக்கு. அது உங்ககிட்ட இருக்க கூடாதுங்க. பாவம் வாய் இல்லாத செய்வே, அதை கட்டி போட்டு மாதிரியா மறைக்கிறீங்க.
அதை கூட்டிட்டு போய் மட்டும் நீங்க என்ன செய்ய போறீங்க?
அப்படி கேட்கணும்.
ஏன்
சரி, கூட்டிட்டு போய் இப்ப கேளுங்க.
ஆ
நல்லா இருப்படத்துல ஒண்ணு நல்லா பட்டு மத்தை விரிச்சு
நீங்களுமா?
நான் தாமா ஆரம்பிச்சு விட்டேன்.
அப்படியா?
இன்னும் தெரியுங்க, நான் பாடுற பா நான் பாடுற பாட்டு தான், நான் பேசுற வசனங்க
ஏங்க
அது வாஸ்தவம் தான்.
இந்த பத்து மெத்தின்னு சொல்றீங்களே, மானுக்கு தானே சொல்றீங்க?
மானிட்டேன்.
அதிசயமான மாணவர்கள் இருக்கு.
என்ன நாய்க்கு கூட நாட்டுல பட்டு மத்த விரிக்கிறான், இதுக்கு விரிக்கிறதுக்கு என்ன?
அதானே. ஆ
அதுல ஒரு பத்து மூடை பூவை பறி போட்டு
பத்து மூட பூவா?
என்ன பூவு? என்ன பூவு?
நம்ம வளையங்குளத்துல நம்ம கூலிச்சாமிட்டு சொன்னா என்ன பூ,
மல்லிகைப்பூ.
என்ன பூ பிடிக்குமோ அந்த பூவை கொண்டு வந்துருவான்.
அதே கம கம மணக்கம்.
ம் பரப்பி விட்டு என் மான அதில் படுக்க வச்சு வருணிச்சானே ஒரு நேரத்துல சம்பா அரிசியம்மா சாதம் சமைத்திருக்கு உண்பா என்று சொல்லி உலக்கு உலக்கு நெய் வார்த்து முத்துப்போல் என்ன முட்டு முப்பழமும் சக்கரையும் தித்திக்கும் தேனமிர்தம் அடி கண்ணம்மா திண்டுகளை பாறேனே அப்படின்னு வர்ணிச்சாரு. யாரு? அவர் தான் அழுகின சித்தர். அதை போல வர்ணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவேன். வாங்க பேசுவோம். இல்ல கவியில வர்றீங்களா, இல்ல நடைமுறையில வர்றீங்களா?
இந்த இந்த கழுதை இருக்கு பாத்தீங்களா? இந்த கழுதைய பாத்துருக்கீங்களா?
ஓஹோ,
இந்த கழுதை என்ன செய்யுமா?
ஆ
வேகமா வானத்தை பார்த்து கத்துமா. எப்படி கத்தும்? நான் தான் கத்தி காமிக்கிறது. அது எப்படி கத்துமா அப்படி கத்தும்.
அப்படி கத்தும்.
ஆ
இது என்ன கொஞ்சம் கோளாறான கழுதையா இருக்கு, இந்த வானத்தை எப்படியாவது நம்ம புடிச்சிருவோம் அப்படின்னு.
அதானே. அப்புறம் பசங்க போறது மாதிரி.
ஆமா, இவங்கெல்லாம் கத்துற மட்டுக்கும் கத்துவாங்க.
ஆ
கடைசி என்ன செய்யுமா, வானத்தையெல்லாம் பிடிக்க முடியாது இவ்வளவுதான் அப்படின்னு தலையை தொங்க போட்டுரும்.
கீழே பார்த்துரு, கீழே பார்த்துட்டு ஆ
ஏன் கழுதை கட்டா குட்டிச்சவர் இது போய் ஆகாயத்தை போய் பிடிக்கலாம்னு நினைக்கலாமா?
ஆ
அந்த மாதிரி என்ன?
அது மட்டுமல்ல, இந்த கழுதை கத்துதுல, கத்துன ஒண்ணு இந்த கழுதைக்கு நினப்பு.
ஆமா, என்ன நினப்பு?
இறைவனால் படைக்கப்பட்ட சிவராசிகளிலே நம்ம சத்தமா கத்தக்கூடிய நம்ம ஒரு ஆள் தான், நம்ம தான் கத்துறோம்.
ஆ
ஆனா பாட்டுக்கு நான் தான்.
ஆ ஆ
கழுதை கத்துறோம்னு தெரியாது. இந்த கழுதை சொல்லுவான், பாட்டுக்கு நான், அழகுக்கு எங்க அக்கா ஒட்டகம்.
ஆஹா ஆ
இவங்க நல்லா பாடுறாங்களா?
அக்கா ஒட்டகமா?
ஒட்டகத்தை பத்தியெல்லாம் இந்த அப்படி வளவா இருக்க அவங்க அக்கா ஒட்டகமா, இவங்க அக்கா.
ஆ ஆ ஆஹா சொல்லவே இல்லை.
இந்த கழுதை சொல்லிச்சான்.
ஆ
இப்படி எல்லாம் இருக்குங்க இந்த கழுதையை பத்தி.
அப்படியா?
களி என்றால் அழகு, தை என்றால் பெண்ணென்ன. உங்களுக்கு கூட உதாரணத்தை சொல்லியிருக்காங்களே. அதே போல யாருக்கும் ஆணவம்ங்கிறது இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஆணவம் இருக்கக்கூடாது, எனக்கு ஆணவம் இருக்கக்கூடாது. இப்படிதான் ஒரு நேரத்துல அர்ஜுனன் வந்து கிரையதாகத்துல ராமன் வந்து குரங்குகளுடைய உதவினால அணை எழுப்பி இங்க இருந்து போய் சீதா பிராட்டியை மீட்டு கொண்டு வந்திருக்காரு. நானாக இருந்தா சரக்குடம் கட்டி ஒரு நொடியில் கொண்டு வந்திருப்பனே அப்படின்னு சொல்லி ராமேஸ்வரத்துல இருந்து இலங்கையை பார்த்து சொன்னாராம். இணையில்லா புகழ் கொண்ட ராமனும் கடல் நடுவே வானரத்தை அனுப்புவது இதுவா வீரம்? யார் ஒருவன் துணையின்றி துரிதமாய் கனை விடுத்து சரக்குடம் கட்டி ஒரு நொடியில் கொண்டு வந்திருப்பாடா, இதெல்லாம் ராமன் பெரியாளு அப்படின்னு சொல்ல சொன்ன உடனே பக்கத்துல ஒரு குரங்கு ராமனுடைய நாமத்தையே சொல்லிட்டே இருந்திருக்கு. அப்ப அந்த குரங்கு, அது அந்த குரங்கு தான் சொல்லிட்டான், அர்ஜுனா ராமன் எப்பேற்பட்டவன், ஒரு மாலை பிடிக்கறியாதவனா, உலக அளந்த பெருமானவன், உலகத்தாழ்ந்த ராமன், ராமனோட போட்டி போட முடியுமா நீ? குரங்குகள் வந்து ரொம்ப வீரம் புரிஞ்சியது. ஆகையால அணை எழுப்பி இங்கிருந்து போய் சீதா பிராட்டியை மீட்டு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த குரங்கு சொல்ல சொன்ன உடனே அர்ஜுனன் சொன்னா, என்னங்க
வேண்டாம், வர்றவங்க பூரா என்னைய ஜாட பேசிக்கிறீங்கன்னா அப்புறம் மரியாதை இல்லை பாத்துக்கங்க.
என்ன ஜாடை இருக்குது?
அதானே இந்த குரங்கு இந்த குரங்குன்றீங்க.
உங்களை பார்த்து நான் சொல்ல முடியுமா? ஜாடை பேச முடியுமா? எப்ப என்ன ஏன் அப்படி கோவப்படுறீங்க? நான் என்ன சண்டைக்காரனா?
அதானே நம்ம இனத்தவர்.
இந்த குரங்கு சொல்லிச்சான், ராமனோட போட்டி போடாத அப்படின்னு.
ஆ ஓஹோ
உடனே அர்ஜுனன் நானா என்ன நான் என்ன சாதாரணப்பட்டாளா? இங்கிருந்து இந்திரலோகத்துக்கு சரக்குடம் கட்டி அங்கிருந்து ஐராவத்தை கொண்டு வந்து என் தாயிட்டா கொடுத்தேன்.
இந்திரலோகத்துக்கே சரக்குடம் கட்டினேன், இந்த இருக்க எனக்கு என்னால சரக்குடம் கட்ட முடியாது. வா, நீ ஒரு குரங்கு தானே, உனக்கு அந்த வீரம் இருக்கும்ல, இப்ப நான் சரக்குடத்தை கட்டுறேன், உன்னால் முடிந்தால் நான் கட்டக்கூடிய சரக்குடத்தை நீ ஒடிக்கணும் அப்படின்னு சொல்ல சொன்ன உடனே இந்த குரங்கு என்ன செஞ்சிருக்கு, ராமனுடைய நாமத்தை, எப்படி ராமனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு அந்த சரக்குடத்துல ஒரு வடி விட்டு ரெண்டாவது வடி போக சரக்குடம் அந்த இடத்துல ஒடிய ஒடிஞ்ச உடனே வந்திருக்கு.
ஆ ஆ ஆ
அர்ஜுனா நீ சொன்னிய இப்போ உன் சரக்குடம் என்னாச்சு, இப்ப நான் வீரமான ஆசானே அப்படின்னு இந்த குரங்கு சொல்ல சொன்ன உடனே அர்ஜுனனுக்கு அவன் பெருங்கொண்ட வீரன் நம்ம ஆச்சேன், இன்னுமே நம்ம உயிரோட இருக்கலாமா அப்படின்னு சொல்லி அக்னியை வளர்த்து அந்த அக்னியில இறங்க போவான். உடனே அப்பதான் கண்ண பரமாத்மா வந்துட்டாரு. அந்தனர் வடிவுல வர்றாரு. வந்தவர் சொல்றாரு, ரெண்டு பேரும் வச்சு ஏப்பா போட்டின்னா ஒரு நடுவர் தேவைப்படும், இங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டி இல்ல, இதுல தீர்ப்பு சொல்றது நடுவர் தானே, திரும்பவும் போட்டி ஆரம்பிங்க, இப்ப நான் நடுவரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் போட்டி ஆரம்பிக்கிறாங்க. உடனே அர்ஜுனன் என்ன செய்றாங்க, அந்த இடத்துல கண்ணனுடைய நாமத்தை ஆரம்பத்துல ஆணவத்துல கண்ணனை நினைக்கல, அதுக்கடுத்து கண்ணனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே சரக்குடம் கட்ட குரங்கு போய் அந்த சரக்குடத்துல ஏறி உட்கார, ஆனா ஒடியல.
சரி. ஆ
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆரம்பத்துல ராமனை நினைச்சு படியில அது இறங்குச்சு ஒடிஞ்சு. அடுத்து ராமனை நினைக்கல, சரக்குடம் ஒடியல. இதுக்கு என்ன காரணங்க? யாருக்கும் ஆணவம் இருக்கக்கூடாது.
ஆமா, இருக்கக்கூடாது
என்ன ஆணவம் இருக்கக்கூடாதுல்ல, அதுல ஆணவத்தோடு இல்லாம வாங்கய்யா உள்ள போய் பாப்பா, நான் கட்டி போட்டு வச்சிருக்கேன், இது உங்க மானான்னு பாருங்க, இழுத்துக்கிட்டு போங்க,
சொல்லலாமே.
பேசி முடிச்சிட்டீங்களா?
பேசுங்க.
இந்த குரங்கு என்ன பண்ணிருக்கு, நான் விடுவேனா? இந்த பீமனாகப்பட்டவன் என்ன செஞ்சிருக்கிறான், ஒரு சமயத்துல தன்னுடைய மனைவியாகப்பட்ட திரௌபதியாகப்பட்டவ ஒரு மலரை பார்த்து ஆசைப்படுறான். என்ன மலர் அப்படின்னா சௌகந்திகை என்று சொல்லக்கூடிய மலர். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடியது. புருஷன் கிட்ட கேட்கிற, ஏங்க ஏங்க எனக்கு அந்த மலர் வேணும் அப்படின்னு கேட்கிறான். பொண்டாட்டி கேட்டு வாங்கிட்டு யாராவது தராம இருப்பாங்களா? உடனே பீமன் கிளம்பிட்டான். கிளம்பி அந்த காலத்து வழியா போகும் பொழுது இந்த குரங்கு என்ன செஞ்சிருக்கு, இந்த ஆம்பளை குரங்கு நல்லா காலை நீட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருந்திருக்கு. காலை நீட்டி வாழை நீட்டி உட்கார்ந்து இருந்திருக்கு. இந்த பீமன் வேகமா போனவன் பாக்குறான், ஏய் மூணு நாளா நடத்த மாத்திட்டு இருக்கேன்,
ஆ என்ன உன்னைய தேடி தேடி இந்த குழவி வருது.
நாலு நாளா போச்சு.
போன ஜென்ம பகைன்னு நினைக்கிறேன். ஆமா, ஆக அந்த குரங்கை பார்த்து பீமன் சொல்றான், ஏ குரங்கே, மரியாதையா காலை எடு. நான் யார் வந்திருக்கு? பீமன் வந்திருக்கேன், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம கால் நீட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறேன்.
என்னம்மா கூப்பிட்டியா?
ஒன்னே இல்லடா, நீ கருங்குரங்குள்ள. ஆக காலை எடு, உன்னுடைய வாளை நகர்த்து, நான் போகணும் அப்படின்னா. உடனே அந்த குரங்கு சொல்லியிருக்கு, எப்ப போறதுதான் போற, இந்த நாயச்சூன்னு சொல்லிட்டு போற மாதிரி இந்த வாளை எடுத்து போட்டுட்டு போன்னு சொல்ல. எப்பேற்பட்ட ஆள்னா உன் வாளை தூக்குறது என்ன பெரிய விஷயமா? வாள் ஒண்ணுதான் இல்ல,
ம் மத்ததெல்லாம் இருக்கு.
உன் வாளை நகர்த்துறதா பெரிய விஷயம். இந்த நகர்த்துறேன் பாரு, எப்படி தூக்கி எறிகிறேன் பாரு அப்படின்ட்டு வாழை தொடதான் செஞ்சேன், அசைக்க கூட முடியல. அந்த குரங்கு யாரு? ஆஞ்சநேய பெருமானாகப்பட்டவன். அசைக்க முடியுமா? அப்பதான் பாக்குற, தன்னால் முடிந்த மட்டும் பலத்தை கொண்டு அசைக்க பாக்குற, அசைக்க முடியல. அப்பதான் பீமனுக்கு தான் என்ற அந்த ஆணவமாகப்பட்டது அடங்குச்சு. இப்பேற்பட்ட பலசாலியா, நாமளே வாயுபுத்திரன், ஆக நம்மளை மீறி இவன் ஒரு பலசாலியா இருக்கிறான், அப்ப இவன் யாரு அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அன்று பீமனுக்கு ஆஞ்சநேய பெருமாளாகப்பட்டவன் அந்த இடத்துல காட்சி தந்தார். என்ன காரணம்? இருவருக்கும் ஒற்றுமை, இவரும் வாயுபுத்திரன் அவரும் வாயுபுத்திரன். ஆக இருவருமே கட்டி தழுவி கொள்றாங்க. நீ என்னுடைய சகோதரன்டா, யார் நினைச்ச நீ என்னுடைய சகோதரன்? ஆமா, ரெண்டு இருவரும் ஒரு தகப்பனுக்கு பிறந்தவங்க இல்லையா, அதனால இருவரும் சகோதரன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பீமனுக்கு ஒரு வரத்தை கொடுத்தார். அதுதான் மகாபாரதத்திலேயே அனுமன் வந்த கதையாகப்பட்டது. ஆக குருஷேத்திர போர்ல அர்ஜுனுடைய தேர்கொடியில் இருந்து உங்களுடைய வெற்றிக்கு நான் பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரத்தை கொடுத்தார் இல்லையா? ஆக எப்பேற்பட்ட விஷயங்கள் இருக்கு.
குருட்சேத்திர பொருளை அர்ஜுனனுக்கு சாரதியா இருந்தது யாரு?
கிருஷ்ண பரமாத்மா
கண்ணன். இந்த குருட்சேத்திர போற ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கும் பொழுது அந்தி சாயிர நேரத்தில் அவங்க பாசறைக்கு வருவாங்க. வரும் பொழுது சாரதியாக இருந்த கண்ணன் என்ன செய்வார் தெரியுமா? அர்ஜுனன் தேரை விட்டு இறங்கு தேரை விட்டு இறங்குன உடனே நேர பாசறைக்கு உள்ள போயிடுவார். தேரை விட்டு இறங்குன உடனே நேர பாசறைக்கு உள்ள போயிடுவார். ஆனா கண்ணன் அப்படி கிடையாது. அந்த குதிரைகளை குழுவாட்டி இற வச்சு தண்ணி கொடுத்து ஒரு இடத்துல தனிமையா கட்டி வச்சுட்டு அப்புறம் என்ன அந்த பாசறைக்கு உள்ள போவாராம். இது ஒவ்வொரு நாளும் அர்ஜுனன் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். ஒரு நாள் தேவையில்ல கண்ணன் கேட்க, அர்ஜுனன் கேட்க, என்ன கண்ணா இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு நம்ம இடத்துல நிறைய ஆட்கள் இருக்காங்களே, ஏன் அவங்கள்ட்ட சொன்னா இந்த வேலையை செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்ல. உடனே கண்ணன் சொல்லியிருக்காரு, அர்ஜுனா நான் உனக்கு யாரு? சாரதி. சாரதி செய்யக்கூடிய வேலைகள், குதிரைகளை குழுவாட்டணும், தனிமையில நிறுத்தணும், இதெல்லாம் சாரதி செய்யக்கூடிய வேலை. என் வேலையை நான் சரியா செய்யறேன், ஓ வேலையை நீ சரியா செய். எப்படி ஓ வேலையை நீ சரியா செய்ய அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க செய்வோம் அப்படின்னு அந்த இடத்துல சொன்னாராம் கண்ணன். இப்ப நான் என் வேலையை என்று காட்டேன், கொஞ்சம் காட்டமா
கொஞ்சம் காட்டமா.
குட்டியார் தப்பி வந்தா குள்ள நறுக்கி சொந்தா,
குட்டியாரு எப்ப வந்தா குளநாளைக்கு சொந்தம்.
குள்ள நரி மாட்டிக்கிட்டா
குளநரி மாட்டிக்கிட்டா கிட்ட மாட்டி
மாட்டிக்கிட்டா இந்த வேடனுக்கு சொந்தம்.
இந்த வேடருக்கு சொந்தம்.
முட்டை கோழி தப்பி வந்தா
கோழி முட்டை தப்பி வந்தா அம்மா கோழி
அம்மா விட்டா. இது நல்லா இருக்கா? முட்டை ஏங்க அம்மா முட்டை போட்டாங்க. ரெண்டு பெண்ணு காசிப முனிவருடைய மனைவிகள், பதிமூணு மனைவிகள்.
முட்டையா?
இந்த பதிமூணு மனைவிகள் அக்காலும் தங்கச்சி ரெண்டு பேரு. விண்ணத போட்ட முட்டை ரெண்டு, கத்திர போட்ட முட்டை நூத்தி எட்டு. நூத்தி எட்டு முட்டையும் பொறிச்சு பாம்பா போயிடுச்சு. பாம்பு இனங்கள். விண்ணத போட்டாலே ரெண்டு முட்டை, அதுலதான் ஒருத்தன் அருணன், இன்னும் ஒருத்தன் கருடன். இது கதை இருக்கு, ஒத்துக்கிறீங்களா?
முட்டை.
ஏமா இது குட்டி மட்டும் போட்டிருந்தா
ஏமா இது குட்டி மட்டும் போகட்டி இருந்தா விட்டுட்டு இவர் போயிருப்பாரு,
விட்டுட்டு நான் போயிருப்பேன். குட்டி மட்டும் போட்டிருந்தா விட்டுட்டு நான் போயிருப்பேன்.
விட்டுட்டு போயிருப்பாரு.
குட்டி ஒரு மாநிலமா கட்டியான உருவமா
அம்மா
அதை கட்டி நீ வாக்காத, நீ பட்டினி போடாத.
கோழி கட்டி நீ வைக்காத உள்ள பட்டினி போடாத.
கட்டி நீ வாக்காதே, பட்டினி போடாதே. இரட்டு வயதை எட்டி இளமைகள் பருவ குட்டி
ஒடி இரட்டி வயது குட்டி இள வயது குட்டி
அப்பன் தட்டு இது விவரமான சிங்க குட்டி.
இரட்டை வயது குட்டி விவரமான சிங்க குட்டி.
கட்டி நீ வாக்காதே, பட்டினி போடாதே.
அம்மா கட்டி நீ வைக்காத உள்ள பட்டினி போடாத.
உச்சி மலையை விட்டு ஓடி வந்து காத்துக்கொண்ட
ஒரே உச்சி மாலையை விட்டு ஒளி வந்து காட்டுக்குள்ளே
குச்சி கட்ட வாடு அம்மா குறிஞ்சி நாட்டு எல்லைக்குள்ள
ஒரே கட்டி நீ வைக்காத உள்ள பட்டினி போடாத.
கட்டி நீ வாக்காதே, பட்டினி போடாதே. எனக்கு உகந்தமானு இங்க வந்து உகந்தமானு அணைச்சு பிடிச்சு தூக்க போறேனே.
முடிச்சு பார்க்க போறே. ஏ கண்ணி ஏ பொண்ணு ஏ தங்க ரத்தினமே
சித்திரைக்கு பக்கத்தில் சேர்ந்திருப்பது வைகாசி போ.
சித்தரிக்கு பக்கத்திலே சேர்ந்திருக்க வைகாசி போ.